Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியோட ரெண்டாவது மேட்ச் இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் ரொம்ப பரபரப்பாக முடிஞ்சுது. ஸோ இந்த மேட்ச் எப்படி போனது அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு Kalyan டாமன் சார் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். சார் சார் டார்கெட் வந்து two twenty two twenty nine அடித்தா வின்னு அப்படிங்கிற நிலமை கடைசியில் வந்திருக்கு.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு விக்கெட்டு, நூறு தாண்டுவாங்களா நூற்றம்பது தாண்டுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல டூ டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டாக அமைஞ்சிருக்கு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும்.
ஃபஸ்ட்டு வெற்றி துவக்கம் இந்தியாவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். அதனால் அதை கொஞ்சம் நம்ம இந்தியன் கிரிக்கெட்டர்ஸ்க்கு ஒரு பாராட்டை தெரிவிக்கணும். முப்பத்தி அஞ்சு முப்பத்தி மூணு அஞ்சுலேருந்து ஸ்கோர் இரநூத்தி இருபத்தெட்டு வந்தது. அது பங்களாதேஷ்க்கு தான் அந்த கிரெடிட்டை தரணும். இது வந்து champions trophy top eight teams ஆடுறது. அதனால் நூறு ஆல் அவுட் ஆவாங்க, நூற்றி ஐம்பது ஆல் அவுட் ஆவாங்கன்னு எதிர்பார்ப்பது ரொம்ப தப்பு. எப்படி இருந்தாலும் ஒரு அந்த டாப் எயிட்டில் இருக்கிற டீமுக்கு வந்து ஒரு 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 இது இருக்கும், ஒரு சேலஞ்சு எடுத்துட்டு கா ஃபைட்டிங் குவாலிட்டிஸோடு தான் ஆடுவாங்க. அதை தான் நேற்று ஆடி காமிச்சாங்க. அண்டு அப்கோர்ஸ் அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்தியாவோட ஃபீல்டிங். அன்எக்ஸ்பெக்டடாக India's poor fielding has helped Bangladesh. But அது எப்படி என்ன பண்ணாலும் இங்கே பங்களாதேஷ் பேட்ஸ்மேன் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி ஆடணும், அதை ஆடினாங்க. அது ஹிரிடாய் ஆகட்டும், அந்த Jaker Ali ஆகட்டும், ரெண்டு பேருக்குமே நம்மளுடைய மனமான பாராட்டுகள்.
அதுவும் இல்லாமல் நீங்கள் ஃபீல்டிங் கொஞ்சம் மோசமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறீங்க. ஃபீல்டிங்கில் வந்து Rohit Sharma அந்த அக்ஷர் பட்டேலுக்கு ஹேட்ரிக் பால்ல கேட்சை விட்டோன்னு அவர் அதை ரியலைஸ் பண்ணி மன்னிப்பு கேட்க கேட்டார். ஆன் the ஸ்பாட்லேயே கேட்டார். ஒரு கேப்டனா அவர் அந்த அளவுக்கு இறங்கி போய் அவர் செஞ்ச தப்பை ரியலைஸ் பண்ணி மன்னிப்பு கேட்கறதுங்கிறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமாம், அதுதான் நம்ம அந்த Rohit சர்மாவுடைய பண்பே அதான் வருது. நிறைய பேர் இதை பெரிய பண்ணியிருக்காரு. அவர் தன்னையே ட்ராப் பண்ணிட்டதே அதே ஒரு பெரிய பண்பு தானே. ஸோ அவர் திருப்பி திருப்பி அவருடைய ஆஸ் அ மேன், ஒரு கேப்டன், ஒரு கிரிக்கெட்டர், ஒரு ஸ்டார் கிரிக்கெட்டர், ஹிட்மேன், ஒரு ஸ்டார் சூப்பர் ஸ்டார் கல்ச்சர், அது எல்லாம் தாண்டி ஒரு தனி மனிதனாக ஒரு நல்ல மனுஷனாக நிற்கிறார். அது அது வந்து ஒரு அவரோட பாராட்டக்கூடிய ஒரு பண்பு. அவர் அது நிறைய தடவை காமிச்சிட்டார், நேத்தியும் காமிச்சார். அப்புறம் அந்த மேட்ச் இன்டர்வியூவில் கூட சொன்னார் கடைசியாக, நாளைக்கு ஒரு டின்னர் ஆக்ஷன் போய் அக்ஷர் பட்டேலை நான் கவர் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளையாட்டா கேஷுவலாக சொன்னார். அவருக்கு மைண்டு, அவருடைய ஹார்ட் எல்லாமே க்ளீன் அண்டு இதுவாக இருக்குது. அதுதான் அதை காட்டுறது அவரை. அது Rohit Sharma விட்ட கேட்சு, Hardik Pandya விட்ட கேட்சு, இன்னொரு முக்கியமான கவலைக்குரிய விஷயம் Rohit இவருடைய ராகுலோடைய விக்கெட் கீப்பிங். ஒரு ஸ்டம்பிங் டைரக்ட் ஸ்டம்பிங் விட்டார், இன்னொன்று வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தா பண்ணிருக்கலாம், ஒரு கஷ்டமான ஸ்டம்பிங் அதான்.
அது கஷ்டம்தான் ஆல்மோஸ்ட்.
பட் இருந்தாலும் ஒரு நல்ல கிரிக்கெட் கீப்பர் அதை ஸ்டம்பிங் ஒரு மேட்ச் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்துச்சு, அது மாதிரிலாம் மிஸ் பண்ணால் என்ன ஆகும்? நல்ல காலம் நேத்தி வந்து ஸ்கோர் லோ ஸ்கோர் சேஸ் பண்ணி ஜெயிச்சிட்டோம். பட்டு நேத்திய நேத்தியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு கவலைக்குரிய விஷயம் வந்து ஃபீல்டிங் தான். அதில் விக்கெட் கீப்பருடைய பர்ஃபார்மன்ஸும் ஒரு கவலைக்குரிய விஷயம்தான்.
KL Rahul விக்கெட் கீப்பிங்ல கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக நீங்க சொல்றீங்க. கொஞ்சம் டஃபஸ்ட் பாலை தான் அவர் விட்டாரு, அதை நம்மளால பார்க்கவும் முடிஞ்சுது. பால் ஸ்பின் ஆகி டேர்ன் ஆகி அவே லெக் ஸ்டம்ப்ல தான் போச்சு, அதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ரிஷப் பண்ட் அந்த இடத்துல இருந்தா அதை பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றீங்களா நீங்க?
இல்லை இல்லை அப்படிலாம் சொல்லலை. நேத்தி அவர் பண்ண கீப்பிங் நல்லா இல்லை, அவ்வளோதான். அதுக்கு மேலே ரொம்ப பேச வேண்டாம் நம்ம. அது வந்து தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டிய விஷயம். அவர் பேட்டிங்கில் நேத்தி ஆடி காமிச்சார். அது தவிர எல்லாருக்கும் ஒரு நாள் ஆஃப் டே இருக்கும். ஃபீல்டிங்காக இருக்கட்டும், பேட்டிங்காக இருக்கட்டும், பர்ஃபெக்டாக எல்லாரும் எல்லா மேட்சும் ஆடங்கிறது ரொம்ப ரேரு. அதனால் இதை வந்து சீரியஸாக எடுத்துக்கூடாது. பட் அது கொஞ்சம் நமக்கு ஒரு கிரிட்டிக்கல் மேட்சில் இதேமாரி கீப்பிங்லாம் நல்ல டாப் லெவலில் இல்லைன்னா நமக்கு வந்து பாதகமாக அமைஞ்சிருங்கிற ஒரு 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 கவலையிலையோ ஒரு வருத்தத்திலையோ சொன்ன ஒரு எக்ஸ்பிரஷன் தான் அது.
ஹர்ஷதீப்பை வந்து ட்ராப் பண்ணிட்டு ஹர்ஷித் ராணாவை ஃபர்ஸ்ட் மேட்சுக்கே எடுத்துட்டு வந்தாங்க. ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ், மூணு ஓடிஐ தான் விளையாடி இருக்காரு. அதோட கண்டினியூஷனாக ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபி மாதிரியான பெரிய லீக்ல வந்து அவரை டேரக்டா ஃபர்ஸ்ட் மேட்சுக்கே எடுத்துட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் அதை நிறையா கமெண்ட்ரி பேனல்லையும் நிறையா அதை டிஸ்கஸ் பண்ணாங்க. ஹர்ஷதீப்பை ஏன் ட்ராப் பண்ணாங்க
இப்போதைக்கு வந்து ஹர்ஷித் ராணா மேலே நம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்குது. அவர் ரன்னு கொடுத்தாலும் விக்கெட் எடுக்கிறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்கு. அவரும் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஆடுற மேட்செல்லாம் மூணு மூணாவது மேட்ச் ஆடுறது திருப்பி மூணு விக்கெட் எடுத்தார் நேற்று. அண்டு இன்னும் கொஞ்சம் டைட்டாக போடலாம், பட் தெரிஞ்சுப்பார் அவர் மேலே அவருக்கு பேஸ் இருக்கு, வேரியேஷன் இருக்கு. அவருக்கு வந்து டால் பவுலர் பவுன்ஸ் கிடைக்கிறது, பவுன்சர் நல்லா போடுறாருங்கிறத விட நேத்தியே ரெண்டு விக்கெட் வந்து ஸ்லோ பாலில் தான் எடுத்தார், ஸ்லோவர் பாலில் தான். அதனால் அவர் வந்து அவர் வந்து இன்னும் ரொம்ப அவரை பற்றி குறை சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் பவுலிங் போடல. இது ஒரு டாஸ் மாதிரி தான், ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் ரெண்டு பேரில். அதில் வந்து இப்போ வந்து ஹர்ஷித் ராணாவை எடுத்திருக்காங்க. அண்ட் ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமர் ஒரு வெரைட்டி இருக்கும் அப்படிங்கிறது ரீசன்னால ஹர்ஷதீப் எடுக்கலாங்கிற பல பேருக்கு ஒரு தாட் இருந்தது.
தாட் இருந்தது.
ஏற்கனவே மூணு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க டீம்ல, அதில் லெஃப்ட் ஆர்ம் வெரைட்டி இருக்கு. அதனால ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல நமக்கு வந்து லெஃப்ட் ஆர்ம் வேண்டாம்னு ஒரு நினைச்சிருக்கலாம் அப்படின்னு என்னுடைய நினைப்பு.
குல்தீப் யாதவ் எடுத்துட்டு வந்தாங்க, வருண் சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு பர்சன் இல்லாம. ஆல்ரெடி அந்த துபாய் பிச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னரா வந்து குல்தீப் வந்து பத்து விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நேத்திக்கு அவரால் பெருசா விக்கெட்ஸ் எடுத்து கொடுக்க முடியலனாலும் இதை தொடர்ந்து அடுத்தடுத்த மேட்ச்ல அவருக்கான வாய்ப்புகள் கிடைக்கப்படுமா?
இல்லை, குல்தீப் பிளேஸ் குல்தீப்புக்கு போயிருக்கு, அவ்வளோதான். குல்தீப் வந்து நமக்கு வந்து ஃப்ரண்ட் லைன் ஸ்பின்னர்.
ஒயிட் பால் டோர்னமெண்ட்டில். ஏற்கனவே நம்ம வேர்ல்ட் கப்லேயும் அவர் தான் பிரைமரி ஸ்பின்னர் ஆடினார். அவர் இன்ஜுரினால நடுவில் ஆடலை. அவர் இன்ஜுரிக்கு அப்புறம் அவரை திருப்பி கொண்டு வந்தாச்சு. நடுவில் அவரை ட்ராப் பண்ணது காரணம் வருண் சக்கரவர்த்திக்கு ஒரு எக்ஸ்போஷர் கொடுக்கணுன்ட்டு தான் இங்கிலாந்து சீரீஸில் எடுத்து. ஸோ அவரோட பிளேஸ் அவரை தான் எடுத்துட்டு இருக்காரு. அதனால இதில் ஒன்றும் பெரிய சர்ப்ரைஸ் இல்லை. வருண் சக்கரவர்த்தி அப்படியே இருக்காரு, அப்படியே க்ளோஸ் தாட்ல தான் இருக்காரு. ஸோ அவர் வந்து எப்போ எப்போ ஆனால் இவங்க குல்தீப்புக்கு பதிலாக தான் வருண் வருவார், வருணுக்கு பதிலாக தான் குல்தீப் வருவார். அவங்க ரெண்டு பேரும் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் போயிட்டாங்க. ஒருவேளை நியூசிலாந்தை எதிர்த்து நாலுல அஞ்சு அஞ்சு நாலு அல்லது அஞ்சு லெஃப்ட் ஹேண்டர் ஆடினால் வாஷிங்டன் சுந்தர் அக்சர் பட்டேலையோ அல்லது ரவீந்திர ஜடேஜாவோ ரீப்ளேஸ் பண்ண சான்ஸ் இருக்கே தவிர தவிர Varun Chakravarthy is a backup attacking bowler
for Kuldeep.
backing backup attacking bowler for India. அது வந்து குல்தீப்புக்கு பதிலாக அவர் வந்து அடுத்த சாய்ஸ் வர அட்டாக்கிங் பவுலர் அவர் தான். இப்போதைக்கு குல்தீப் பிளேஸை குல்தீப் ஆடி இருக்காரு. நேத்தி நேத்தி போட்டது கொஞ்சம் சுமாராக தான் போட்டார், விக்கெட் எடுக்கல. பட் ஒன்றும் பெரிய ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இல்லை. அவருக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும் இல்லை. அவர் வந்து one of our top bowlers. அதனால் அவர் வந்து they are வாட்சிங். அது வந்து சுச்சுவேஷனுக்கு பொறுத்த வரைக்கும் பிச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்துன்னு தான் அவங்க வந்து டீமை செலக்ட் பண்ணுறாங்க. அதனால வருண் சக்கரவர்த்திக்கு சான்ஸ் will come.
நம்ம என்னதான் இந்திய அணியை பத்தி நிறையா பேசினாலும் பங்களாதேஷ் அணியை பத்தி கண்டிப்பா பேசாம இருக்க முடியாது. அவங்களும் நல்லா ஃபைட் பேக் கொடுத்தாங்க. ஒரு ஈஸியான விக்டரியை இந்தியா பதிவு பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல வந்து நாங்க என்ன பண்ணுவோம், எங்களாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபைட் பேக் கொடுத்தாங்க. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஃபார் ஃபைவ் அப்படிங்கிறதுலேருந்து ஒன் ஃபிஃப்டி ஃபோர் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க அந்த Tawhid அண்ட் Jaker Ali ரெண்டு பேரும். அவங்க தான் அந்த டீமையே வந்து ஓவராலா அந்த அப்பர் ஹேண்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. அவங்களோட நாக்கை எப்படி பாக்குறீங்க நீங்க?
பங்களாதேஷ் நேற்று ஆடினது கேம் வந்து அதுவும் மகா மோசமான நிலைமையிலேருந்து ரெக்கவர் ஆகி நூற்றி எழுபது நூற்றி எண்பது இரநூறு மிஞ்சி போனால் இரநூறு அடிப்பாங்க அப்படின்னுங்கிற நிலைமையிலேருந்து இரநூத்தி ஆல்மோஸ்ட் இரநூத்தி முப்பது அடித்தது பெரிய விஷயம். அதுக்கு அவங்களுக்கு பெரிய ஒரு சல்யூட்டு. அந்த ஹிரிடாய், ஜாக்கப் Jaker Ali ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா ஆடினாங்க.
Jaker Ali Jaker Ali
ஃப்ரண்ட் அவங்க ஃபஸ்ட்டு டாப் த்ரீ பேட்ஸ்மேன் ரொம்ப ரியலி ரொம்ப மோசமாக ஆடினாங்க.
ஏன்னா சௌமியா சர்க்கார் மேல நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது.
ஆமாம் ஆமாம்
எக்ஸ்பீரியன்ஸ் பேட்டர் அவரு, அவரை எடுத்துட்டு வந்தாங்க. டக் அவுட்டு மூணு பேர், சாண்டோ டக் அவுட்டு, முஸ்தபிசுர் ரஹீம் அவர் டக் அவுட்டு, இது மாதிரி தொடர்ச்சியா மூணு டக்கு அப்படிங்கிற போது அது அவங்க டீமை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும்?
ஆமாம் ரொம்ப பாதிச்சு. முஸ்பிகிர் ரஹீம் வந்து ரெண்டு விக்கெட் வந்ததுக்கு மூணாவது விக்கெட்டு ஒரு பால்ல அவுட் ஆனது வந்து அவங்களுக்கு பெரிய பாதிப்பு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸு, அவருடைய டேலண்ட்ஸு ரொம்ப ரொம்ப ரொம்ப, அதுவும் முக்கியமாக ஷாகிபுல் ஹசன் இல்லாத போது அவர் தான் அவர் சீனியர் மோஸ்ட் பேட்ஸ்மேன். மெஹமதுல்லா இன்னொரு சீனியர் பேட்ஸ்மேன், அவங்க எடுக்கல நேற்று அவங்க. ஸோ அதனால இவர் தான் நம்பி எடுத்திருக்காங்க. இவர் தான் அந்த டீமுக்கு வந்து ஒரு பெரிய
நம்பிக்கை.
நம்பிக்கை. அவர் போனது பெரிய இது. அதுக்கு தகுந்த போல காம்பன்சேட் ஆகிற மாதிரி அந்த கேட்ச் விட்டதுனால Jaker அலியால் பெரிய லாங் இன்னிங்ஸ் ஆட முடிஞ்சுது. அண்டு ஹிருதாய்க்கும் ஒரு கேட்ச் விட்டது, அதுவும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி நல்லா கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் இரநூத்தி இருபத்தெட்டுங்கிறது சாதாரண ஸ்கோருன்னு தான் அது. அப்போ இந்த ஸ்கோர், இந்த பிச்சு வந்து முந்நூறு முந்நூறு பார் ஸ்கோர் வந்து முந்நூறு முந்நூற்றி பத்து முந்நூற்றி இருபது அடிக்க வேண்டிய பிச்சில் இரநூத்தி இருபத்தெட்டு அடிச்சது. அவங்க கண் கண் முதல்ல இருந்த சுச்சுவேஷனுக்கு இது இரநூத்தி இருபத்தெட்டு பெரிய விஷயமே தவிர இரநூத்தி இருபத்தெட்டு வின்னிங் ஸ்கோராக இருக்க முடியாதுங்கிறது எல்லாருடைய நம்பிக்கையும் அப்படிதான் இருந்தது.
இரநூத்தி இருபத்தெட்டு கொஞ்சம் குறைவான ஸ்கோர் தான் அப்படின்னு சொல்றீங்க நீங்க. பட் இந்தியா அதை சேஸ் பண்றதுக்கே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு ஓவர் கிட்ட எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்களும் நல்லா பவுலிங் லைனப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த துபாய் பிச்சை பொறுத்த வரைக்குமே எல்லாரும் சொன்னது என்னன்னா எபோவ் டூ ஃபிஃப்டி டூ சிக்ஸ்டிலாம் வந்து ரொம்ப நல்ல ஸ்கோர், நல்லா ஃபைட் பேக் பண்ணலாம், வின்னிங்க்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கேன்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க.
இல்லை, அது வந்து பிச்சு வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு செகண்ட் இன்னிங்ஸில். Stroke making became difficult after பத்து ஓவர். அதனால்தான் நேத்தி Rohit Sharma வும் சுப்மான் கில்லும் கொடுத்த ஸ்டார்ட் பவர் பிளேல very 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 vital for India yesterday. என்னத்துக்கு அந்த காரணம்னா, அதில் அந்த அவங்க எழுபது ரன் பார்ட்னர்ஷிப்பும் அதுவும் பவர் பிளேலேயே எடுத்தது தான் இந்தியாவுக்கு ஒரு ஹெட் ஸ்டார்ட்டாக கொடுத்தது. அதனால தான் வந்து மூணு விக்கெட் விழுந்தாலும் ரெக்கவர் ஆகி திருப்பி ஸ்டடி பண்ணி ஓரளவுக்கு ஜெயிக்க முடிஞ்சுது. இந்த ஓரளவுக்கு ஜெய் ஈஸியாக தான் ஜெயிச்சாங்க. ஒன்றும் பெரிய ப்ரெஷர் இல்லை. அது வந்து ஒரு நடுவில் வந்து நாலு விக்கெட் விழுந்து நூற்றி நாற்பத்தி நாலுன்னு ஆன உடனே கொஞ்சம் ஒரு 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 சங்கடம், ஒரு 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 பெரிய ஒரு அதிர்ச்சி மாதிரி இருந்தது. பட் சுப்மான் கில் நேற்று ஆடின இன்னிங்ஸ், அவர் அடித்த எட்டு செஞ்சுரியில் இதுதான் பெஸ்ட் செஞ்சுரி. இதை விட ஸ்ட்ரைக் ரேட்டில் பெட்டராலாம் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இப்போ இங்கிலாந்து எடுத்து அடிச்சா கூட நூற்றி பன்னெண்டு கடைசி மேட்ச், இப்போ போன மேட்ச் ஆடினது கூட பெரிய நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் தான். பட் நேத்தி அவர் ஃபுல்லாக ஆடினது ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் விக்கெட்டை விடாமல், அதுவும் நிறைய க ரெஸ்ட்ரைன் பண்ணிட்டு தன்னை நிறைய ஸ்ட்ரோக் போ ஃபோர் அடிக்க வேண்டிய பாலாக கூட கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணி விட்டு மெதுவாக அடித்து ஸ்டடி பண்ணிட்டு ராகுலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்து நல்லா ஆடினாரு. நேற்று நமக்கு முக்கியமான கெயினு சுப்மான் கில்லோட ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ், நல்ல இன்னிங்ஸுங்கிறத விட ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ். அதனால இந்தியாவுக்கு நேற்று கெயின் ரொம்ப ஜாஸ்தி. கொஞ்சம் லேட்டாக ஜெயிச்சாலும் ஒரு அது ஒரு பெரிய பயனுள்ளத ஒரு இன்னிங்ஸாக இருந்தது எல்லாருக்குமே. KL Rahul க்கு நல்ல பேட்டிங் கிடைச்சது ப்ராக்டிஸு. நாற்பத்தி எட்டு வரைக்கும் பேட்ஸ் நாற்பத்தி ஏழு வரைக்கும் பேட்ஸ்மேன் ஆடி இருக்காங்க. எல்லாரும் ஃபுல் லென்த்துக்கு போனதுனால எல்லாருக்கும் ஒரு ப்ராக்டிஸ் கிடைச்சிது. எல்லாருக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் தானே. ஒரு the more you spend the time time in the middle better for any cricketer. அதனால எல்லாருக்குமே நல்லா இருந்தது. கெயின் போலிங்ல பார்த்தாலும் பார்த்தீங்க Mohd. Shami கம்பேக்குக்கு அப்புறம்
நீங்க முகமது ஆஹ் அதான் நீங்க முகமது Shami எல்லாம் சொல்லியிருந்தீங்க. பழைய முகமது Shami யை நான் இன்னும் பார்க்கல, இன்னும் பழைய முகமது Shami இல்லை அப்படின்னு சொன்னீங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாரு, அதுக்கப்புறம் தான் அந்த மேட்சே ஓவராலாக டேர்ன் ஆனது.
இன்னைக்கு பழைய ஷமியை பார்த்தீங்களா?
Mohammed Shami பழைய Mohd. Shami இன்னும் பார்க்கல. பட் பழைய Mohd. Shami இன்னும் கூடிய விரைவில் பார்க்கலாங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு போட்டார் நேத்தி.
ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் விளையாண்ட மேட்ச் எல்லாம் பவர் பிளேல அவரால் விக்கெட் எடுத்து கொடுக்க முடியல. இப்பதான் வந்து அந்த இன்ஜுரிக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறமா விளையாட ஆரம்பிச்சதுலேருந்து இப்பதான் அவர் வந்து விக்கெட் எடுத்து தராரு ஃபர்ஸ்ட் பவர் பிளேலயே. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இது நேத்தி வந்து அஞ்சு விக்கெட் ஹாலுங்கிறது ஒன் டே கிரிக்கெட்டில் பெரிய விஷயம். இவர் வந்து இரநூறு விக்கெட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. Fastest Indian to complete two hundred wickets.
Correct.
Our selection committee chairman will be very unhappy because அவரோட ரெக்கார்டை தான் பிரேக் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ரெக்கார்டு வந்து அஜித் அகர்கர் இரநூறு வந்து நூற்றி முப்பத்தி மூணு இன்னிங்ஸில் எடுத்ததை இவர் நூற்றி நாலோ நூற்றி ஆறுலேயோ நூற்றி நாலு மேட்ச்லேயோ ரொம்ப கவர் பண்ணிட்டாரு. நேத்தி நல்லா போட்டார். இன்னும் அவருடைய ஃபுல் ஃபார்முக்கு வரல. பட் நான் கவனிச்சது என்னென்னா ஸ்பீடு நூற்றி நாற்பதெல்லாம் டச் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இங்கிலாந்து சீரீஸில் நூற்றி முப்பத்தேழு நூற்றி முப்பத்தாறு அப்படி தான் போட்டிருந்தாரு. இப்போ நூற்றி நாற்பது டச் பண்ணுறாரு. கன்சிஸ்டண்டாக டச் பண்ணல. அவரு டெலிபரேட்டாக தான் போடுறாருன்னு நினைக்கிறேன். அவர் அவருக்கு வந்து அவர் கோச்சு போலிங் கோச் எல்லாம் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, எடுத்த உடனே ஃபுல் த்ராட்டில் போட வேண்டாம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, fitness is very important, line and length is very important, right ஏரியாஸில் போகிறது இம்பார்ட்டன்ட்ங்கிற சொல்லி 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 அவரை வந்து அழகாக அழகாக அவர் அட்வைஸ் பண்ணி க்ரூம் பண்ணியிருக்காங்க. அது தகுந்தாப்புலே வராரு. நேத்தி அவர் எடுத்த அஞ்சு wicket haul for India is a very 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 big plus point and tonic for India.
India வந்து ஒரு வெற்றியோட அவங்க கணக்கை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷ் வந்து நல்லா ஃபைட் பேக் கொடுத்து ஒரு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நமக்கு இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்கு நமக்கு இன்னும். அது ரொம்ப டஃப்பாக இருக்குமா இல்லை இந்தியாவுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
இல்லை, அடுத்த மேட்ச் இதை பற்றி பேசுவோம் நம்ம. அடுத்த match Pakistan, arch rival Pakistan. தோல்வி, நியூசிலாந்து ஆடி தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் ரொம்ப கண்டிஷன் ரொம்ப ரொம்ப டஃப் கண்டிஷனில் இருக்காங்க. அவருடைய specialist opening batsman ruled out போட்டாச்சு, நியூஸ் வந்துருது.
ஆமாம், ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் லாஸ்ட் இன்டர்வியூலயே.
ஸோ அதான் அவருக்கு அவர் அவர் ஓப்பனிங் ஆட முடியாது. அவர் அவருக்கு வர ரீப்ளேஸ்மெண்ட்டு ஃபர்ஸ்ட் மேட்ச் இந்தியா வைத்து ஆடணும்னா அவருக்கும் கஷ்டம். அவர் bowling fast bowlers are not in good form. அதே பார்க்கச்சு இந்தியா வந்து விக் விக்டரியில் துவங்கியிருக்காங்க. எல்லா கீ பிளேயர்ஸும் ஃபார்மில் வந்திருக்காங்க. Rohit Sharma ஃபார்மில் வந்துட்டாரு, Mohd Shami ஃபார்மில் இருக்காரு, Shubman Gill in top of his form, and Rahul நல்லா ஆடி இருக்காரு நேத்தி. Virat Kohli நேத்தி spend some time in the middle, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தியா இப்போ இந்தியன் ஸ்பின்னர்ஸும் நேற்று நல்லா போட்டாங்க. அக்சர் பட்டேல் நேத்தி நான் சொல்ல மறந்துட்டேன், அக்சர் பட்டேல் போலிங் நேத்தி மூணு ஸ்பின்னர்ஸில் பெஸ்ட் அவர் தான்.
எப்போதுமே ஜடேஜா தான் தனியாக தெரிவாரு, நேத்திக்கு அக்ஷர் தெரிஞ்சிருக்காரு.
அதான் நேற்று அக்சர் பட்டேல், அது அக்சர் பட்டேல் இதே மாதிரி போலிங் போட்டான்னு இந்தியாவுக்கு பெரிய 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 ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால எல்லாமே இந்தியாவுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆனால் மேட்ச் ஆரம்பிக்கிற மேட்ச் ஆரங் ஆற ஆற ஆடுற அன்னி அன்னைக்கு எப்படி இருக்குங்கிற நிலைமைங்கிறது அன்னைக்கு தான் தெரியும். பட் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் India is a favourite against Pakistan in the next match.
Okay sir, பார்க்கலாம். அடுத்த மேட்ச்சு வந்து அவங்க ஒரு டஃப்பாக தான் வருவாங்க. ஏன்னா ஒரு தோல்வியிலேருந்து வரும்போது இந்தியா ஒரு வெற்றியிலேருந்து போகும்போது அந்த வெற்றியை வந்து அப்படியே அடுத்தடுத்த வெற்றியாக தொடரணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.